அதே போல இந்த அவையில இங்க நிக்கிறது இந்த PSG Tech இடத்துல வந்து நிக்கிறதுக்கே வந்து பாத்தீங்கன்னா படிக்கிறதுக்கோ நிக்கிறதுக்கோ நடக்கிறதுக்கோ எல்லாத்துக்குமே ஒரு கொடுத்து வச்சிருக்க வேண்டிய ஒரு இடம். பதினேழு மத்திய அமைச்சர்களை, நாற்பது ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளை, மோர் தென் பதினாறு இஸ்ரோ சயின்டிஸ்டுகளை உருவாக்கிய இந்த இடம். புரியுதுங்களா? இது ஒரு சாதாரண இடமாக இதை கற்பிக்கவே முடியாது. காரணம், இதனுடைய வாய்ப்பு கிடைக்காதவங்களுக்கு தான் இதனுடைய அருமை தெரியும்னு சொல்லுவாங்க. ரீசன், இந்த கல்லூரிகள்ல படிக்க கல்லூரியில் படிக்கும் வாய்ப்பு கிடைப்பவர்களே ரொம்ப குறைவான நபர்கள் தான். அந்த கல்லூரி கிடைய வாய்ப்புகள்ல அதுல இந்த சயின்ஸை சூஸ் பண்ணி எடுத்து இன்ஜினியரிங் இந்த சைடு படிக்க வர்றது ஒரு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னாடிலாம் ரொம்பவுமே குறைவா இருக்கக்கூடிய காலகட்டங்கள். அந்த சமயங்கள்ல இந்த PSG Tech கல்லூரியில உள்ள வந்து படிச்சு வெளியில போனா ஒரு கம்பல்சரியா உங்களுக்கு வந்து எல்லா விதமான உங்களுடைய ஒரு மூன்று தலைமுறையை நீங்க சீர் செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு பலம் வாய்ந்த ஒரு கல்வி நிறுவனமா இருக்கக்கூடிய இந்த நிறுவனத்துக்கு என்னுடைய பாராட்டுகள் மற்றும் நன்றிகள். ஸோ இப்போ பசங்களுக்கு இந்த வருவோம், எல்லாம் சாப்பிட்டு அப்படியே ஒரு தூக்கத்தில் இருப்பீங்க. பிஹெச்க்கு ஒரு வேகமாக ஒரு கிளாப் பண்ணுவோமே, நல்லா கொஞ்சம் ஐஎம்டபிள்யூக்கும் நல்லா ஒரு கிளாப் பண்ணுங்க, கொஞ்சம் சிறப்பாக கிளாப் பண்ணுங்க. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும், இதுதான் வந்து உங்களுடைய இந்த சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி இந்த விவகாரங்கள்ல என்விரான்மெண்டல் சயின்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சயின்டிஸ்ட் ஆகக்கூடிய ஒவ்வொரு, ஏன்னா எல்லாருமே ஒரு சயின்டிஸ்ட் தான். ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து ஏதோ ஒரு வித கண்டுபிடிப்புகளை அப்பா அம்மாவை ஏமாத்துறதுல இருந்து ஏதோ ஒன்று நம்ம பண்ணிகிட்டே தான் இருக்கோம். ஸோ அப்போ இந்த இந்த விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும். ஏன் இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாடுடைய அறிஞர்கள் சொன்ன இந்த விஷயத்துல ஒவ்வொரு உயிருக்கும் இந்த இடத்துல வாழ்றதுக்கு உரிமையும் அவசியமும் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அப்ப இந்த சூழலியல் மற்றும் இந்த வாழ்வியல் கோட்பாடுக்கு ரொம்பவுமே ரொம்பவுமே பக்கத்துல நம்ம எடுத்திருக்கக்கூடிய சிலபஸ் தான் இந்த என்விரான்மெண்டல் சயின்டிஸ்ட். அது யங் என்விரான்மெண்டல் சயின்டிஸ்ட்ங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஸோ அந்த சூழலியலை கருத்தில் கொண்டு நம்ம மாணவர்கள் வந்து என்ன செய்யணும்? முதலாவது நம்மளுடைய ஒவ்வொரு கண்டுபிடிப்புகள், நீங்க எதையாவது ஒண்ணு கண்டுபிடிச்சா அந்த கண்டுபிடிப்புனால அணுகுண்டும் இந்த உலகத்துல கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு சிறந்த விஷயம்தான். அந்த அணுகுண்டு கண்டுபிடிச்சவரை ஏன்டா கண்டுபிடிச்சோன்னு அவர் கண்டுபிடிச்ச அத்தனை பணத்தையும் கொண்டு போய் நோபலுக்கு கொடுத்து பீஸ்க்கான ஒரு பிரைஸை கொடுங்கன்னு சொல்றான். ஸோ காரணம் என்ன? அப்ப என்விரான்மெண்டல் ஓரியன்டா நீங்க தயார் பண்ணக்கூடிய ஒவ்வொரு புதிய கண்டுபிடிப்புகளும், காலையிலேருந்து திரு நடராஜன் வந்து தொடர்ச்சியா வீடியோ அனுப்பிச்சிட்டே இருந்தாரு, பார்த்து ரொம்ப அவ்வளவு அருமையா இருந்துச்சு. உங்களுடைய சின்ன சின்ன விஷயங்கள், நீங்க செயல்படுத்தக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் பார்த்தோம்னா இதுல கலந்துகிட்ட அத்தனை மாணவர்களுமே சிறந்த மாணவர்கள் தான். ஏன்னா ஒரு இடத்துல பார்ட்டிசிபேஷனுக்கு வந்திருக்கீங்க தெரியுமா, அதுவே ஒரு சாதாரண விடயம் கிடையாது. இந்த ஒரு விஷயத்துக்காகவே உங்க அனைவரையும் பாராட்டணும்.
அதுல உங்களை தயார்படுத்திய ஆசிரியர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ஏன்னா ஆசிரியர் பங்கு சாதாரண விஷயம் இல்லை. ஒரு ஆசிரியர் நினைச்சிருந்தாங்கன்னு சொன்னா இந்த அவையில நீங்க முந்தி இருக்கிறதுக்கு உங்க அப்பா அம்மா விரும்பலாம், ஆனா செயல்படுத்தக்கூடியது ஆசிரியர் மட்டும்தான் செயல்படுத்த முடியும். ஸோ அவ்வளவு ஒரு சிறப்பான ஆசிரியர் பணியை மேற்கொண்டிருக்கின்ற பிஹெச்டினுடைய டாக்டர் காஞ்சனா மேடம் ஆரம்பிச்சு என் முன் அமர்ந்திருக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த கோயம்புத்தூர்ல வந்து ஒரு தொழில் பண்ணுவதற்கு சிறந்த அறிவு தேவை அப்படின்னா, ஆமா சிறந்த அறிவு தேவை, பணம் தேவையில்லை. பணம் வந்து நீங்க இங்க சம்பாதிச்சுக்கலாம். அப்ப சிறந்த அறிவுக்கு என்ன தேவை? அப்போ உங்களுடைய புதிய கண்டுபிடிப்புகளை எந்த அளவுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியும்? இப்போ பேசின பாஸ்கரன் சார் கூட சொல்லிட்டு இருந்தாரு, இப்போ நம்மளுடைய என்ன சொல்றது நாப்கின் வந்து அதை நிறைய இடத்துல உபயோகிக்கிறாங்க. அது எப்படி அதை கொண்டு போய் அழிக்கிறது அப்படின்னு தெரியாத இடத்துல அதை வந்து கண்டுபிடிச்சது ஒரு பதினோராம் கிளாஸ் மாணவன் தான்ங்கிறது உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? அது தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா அது கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய பிரபுன்னு சொல்ல ஒரு பதினோராம் வகுப்பு மாணவனால் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு சாதாரண இயந்திரம் தான் இன்னைக்கு இந்திய அளவுல மிகப்பெரிய அளவுக்கு வியாபாரமாகக்கூடிய ஒரு இயந்திரமா இருக்கு. எல்லா இடத்துலையும் தேவைப்படக்கூடிய கல்லூரிகள்ல இருந்து நம்ம என்ன சொல்றது ஐடி கம்பெனில இருந்து சின்ன மாநகராட்சி ஒதுக்கிடம் வரைக்கும் எல்லா இடத்துலையும் தேவைப்படக்கூடிய இருந்து இந்த நாப்கின்ஸை வந்து எரிக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள். ஸோ அதை செயல்படுத்துறதுக்கு இந்த கவுண்டம்பாளையம் பகுதியில கூட ஒரு ரெண்டு நிறுவனங்கள் இருக்காங்க. மிக குறைந்த விலையில வந்து அந்த பொருளை உற்பத்தி செஞ்சு கொண்டு போய் நம்ம என்ன சொல்றது சோசியல் ஒரு நோக்கத்தோட அதை கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அப்போ ஒரு எஸ் ஜெயஸ்ரீ இண்டஸ்ட்ரீஸ் தான். ஏன்னா இங்க வந்து விளம்பரப்படுத்தக்கூடாதுங்கிறதுக்காக நான் சொல்றேன், யாருடைய பெயரையும் குறிப்பிடக்கூடாது, மாணவர்களுக்காக. நன்றி. அது மாதிரி இந்த கோயம்புத்தூர்ல வந்து தொழில் வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதுவும் நீங்களாம் ஒரு சயின்டிஸ்டா இருந்து ஒரு சயின்டிஸ்டால சம்பாதிக்க முடியுமா? கண்டிப்பா சம்பாதிக்க முடியும், மிக அளவில் சம்பாதிக்க முடியும். காரணம் உங்களுடைய பொருளுக்கு கிடைக்கக்கூடிய பேட்டன் ரைட்ஸ்ல ஆரம்பிச்சு எல்லா விதமான ஸ்பெஷல் இதுவுமே இங்க இருக்கக்கூடிய எல்லா நிறுவனங்கள்லையும் தயார் பண்ணி கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காங்க. மேலும் உங்களுடைய திறமையை வளர்த்திக்கணும், அவ்வளவுதான். திறமையை வளர்த்திக்கிட்டு ஒரு இருபத்தி ஒரு வயசுல நீங்க ஒரு ஆண்டர்பிரினரா ஆரம்பிச்சீங்கன்னா நாற்பது வயதுல நீங்க வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய சுந்தர் பிச்சையை தாண்டி உங்களால சம்பாதிக்க முடியும். ஓகேங்களா? இது இருக்க எல்லாருக்குமே ஒரு வாய்ப்பா அமையக்கூடியதுதான். இருபத்தி ஒரு வயதுல என்னுடைய தொழிலை தொடங்கினேன். ஆனா இன்னைக்கு நாற்பத்தி மூணு வயதுகள்ல கோயம்புத்தூர்ல உங்க முன்னாடி பேசுற அளவுக்கு வந்திருக்கேன்னா இந்த கோயம்புத்தூருடைய மண் இதற்கு ஒரு காரணமான விஷயம். ஸோ அனைவருக்கும் உங்களுடைய இது இந்த ஒரு ரொம்ப என்ன சொல்றது எல்லாருமே சிறப்பா எடுத்துக்கங்க. உங்களுடைய இங்க வந்திருந்த அனைவரும் வெற்றியாளர்கள், இங்க யாரும் தோல்வியாளர்களே கிடையாது. ரெண்டாவது உங்களுடைய ஆசிரியர்கள் கொடுக்கக்கூடிய விஷயங்களை தெளிவா எடுத்துக்கங்க. முன்னாடி வாங்கன்னு சொல்லி கூப்பிடும் போது நாலு பேர் இருக்கும்போது ரெண்டு பேர் அமர்ந்திருக்கிறீங்க. இந்த விஷயங்களெல்லாம் தவிர்த்துட்டு செயல்பட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பணம் மட்டுமே வரும், இது கிடையாது, புகழும் தேவை. ஸோ இது எல்லாத்துக்கும் உங்களுக்கு ஆசிரியர்கள் வழிநடத்தக்கூடியதை கடைபிடிங்க. மேலும் இந்த மாதிரி ஒரு மிக சிறந்த அசோசியேஷன் இந்த மாதிரி உங்க மாணவர்களுக்கு, நாங்கெல்லாம் வந்து இண்டஸ்ட்ரியலிஸ்ட் டெவலப்மெண்ட் அந்த விஷயங்களுக்கெல்லாம் போவோம். ஆனா சமுதாய நோக்கத்தோடு செயல்படக்கூடிய இந்த ஐடபிள்யூ மெம்பர்களுக்கும் அதே போல PSG Tech நிறுவனத்திற்கும் எங்களுடைய C I A சார்பாக அனைத்து விதமான நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு வாழ்த்துக்கள், நன்றி.